நைனா, இனிமே இதான் நம்ம வீடு.
இது எம்எல்ஏ கூடாச்சுடா. அவரு எங்க?
அவருக்கு எலெக்ஷன்ல டெபாசிட் போச்சு, நம்ம வீட்டுக்கு போய் நிக்கிறாரு.
கண்ணு, இது நம்ம வீடா?
ஆமா.
தூக்கு தூக்கு தூக்கு, வந்த கையோட இப்படியா?
அப்ப நான் போய் தகவல் சொல்லிட்டு வரட்டுமா?
இன்னும் மூச்சு இருக்கு.
அப்ப இன்னும் தொல்லக்குது.
தூக்கின்னு வாங்க.
என்ன தம்பி, என்ன விஷயம்? உங்க வேலை ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டாராமே.
அதுக்கே நான் மேல இருந்து கீழே இறங்கிட்டுங்க.
உங்க லெவலுக்கு நான் வர வேண்டாமா?
எங்க லெவலுக்கு நீங்க வர்றது ரொம்ப கஷ்டம். வந்த வேலை முடிச்சுட்டு போறேன். இதாங்க பத்திரிக்கை. ஓஹோ, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுல, நானே வாயால சொல்றேன்.
என்ன சொல்லுங்க?
எங்க வேலை என்ன, இந்த ஊர்ல 5 நட்சத்திர ஹோட்டல் ஒண்ணு கட்டுறாரு. ஏதோ நீங்க சொந்தக்காரன்னு சொல்லிட்டு வர சொன்னாரு. கரெக்டா 9 மணிக்கு குத்து விளக்கு ஏத்துறாங்க, நான் வர்றேன்.
ஏதாவது சாப்பிட்டு போறது?
சாரி, எனக்கு டைம் இல்ல. வண்டி.
நான் கூட நினைச்சேன் இந்த பயல்க எங்க 5 நட்சத்திர ஹோட்டல் கட்டுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா குத்து விளக்கு இருக்கிற உயரத்தை பார்த்தா 10 நட்சத்திர ஹோட்டலே கட்டுவாங்க போல் இருக்கு.
அட அது இல்லங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இதுலதான் திருவண்ணாமலை தீபத்தை ஏத்தி வச்சாங்களாம்.
விவரம் தெரியாத பேசாதையா, என்ன கேளு. ஐயப்பன் கோயில் மகர விளக்கே இதான்.
ஏய், அவர் வந்த உடனே என்னதான் தேடுவாரு, தள்ளி நில்லு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
Wow, hi.
அந்த ஆளு மூஞ்சி அப்படி இருக்கும்போதே பார்த்து ஆசைப்பட்டவனி இப்போ கோட்டும் சூட்டும் மாட்டிக்கிட்டு வெள்ளக்கார நாட்டம் இருக்காரு. பின்ன இருக்காதா? அவ விளக்கேத்துனத என்னாலே தாங்க, உன்னால எப்படி தாங்கிக்க முடிஞ்சுது?
இப்ப எரியறதுல என்ன ஊத்ததான் இங்க வந்தியா?
அதுக்கு இல்லடி, எவ்வளவு ஒருத்தி வந்து நடுவுல கழுகு மாதிரி கொத்திட்டு போறாளே. ஆமா, தெரியாம தான் கேக்குறேன், அவ என்ன உன்னை விட அப்படி என்ன சோப்பா என்ன? எனக்கு என்னமோ அப்படி தெரியலப்பா.
இப்படியே பேசிட்டு இருந்த மாலை உன்னை அப்படியே தண்ணியில தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். ஏச்சு போடி.
இதோ பாரு, ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, கண்ணகி மதுரையை எரிச்சதுக்கு பதிலா மாதவியை எரிச்சிருந்தான்னா விவகாரமே இருந்திருக்காது. அதுக்கு சொல்ல வந்தேன். அதுக்கு மேல உன் இஷ்டம்டியம்மா.
நானே உன்னை பார்க்கணும் தான் நினைச்சேன்.
நானும் உங்களை பார்க்கணும் தான் வந்தேன்.
நீ எதுக்கு என்ன பார்க்கணும்?
எங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, அத உங்களுக்கு சொல்லணும் தான் வந்தேன்.
யாரு மாப்பிள்ள?
அவர்தான்.
இதுக்கு அவர் சம்மதிச்சாரா?
நான் கொஞ்சம் லேட்டா பண்ணிக்கலாம் தான் சொன்னேன். அவர் தான் தாங்கவே முடியல, சீக்கிரமா பண்ணிக்கணும்னு அடம் பிடிச்சாரு.
ஓஹோ, ஆமா, உங்க ரெண்டு பேருக்கு எப்படி பழக்காச்சு?
அது ஒரு கியூட் ஸ்டோரி. ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்த்த உடனே அவருக்கு ஜுரமே வந்துருச்சு.
ஆ, வந்திருக்கும். உடனே மந்திரம் கூட போட்டிருப்பாங்களே.
கரெக்ட். உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
கல்யாணம் எப்போ வச்சிருக்கீங்க?
நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம்.
அது வரைக்கும் நீ உயிரோட இருந்தா தானே? மரியாதையை அவரை கொண்டு வந்து என்னோட சேர்த்து வச்சுட்டு இந்த ஊரை விட்டு ஓடிடு. இல்ல நான் உன்னை ஓட்டிடுவேன்.
Hey, hold it now. Hey, hold it now. Behave yourself.
சக்களத்தி இங்கிலீஷ்ல வேற திட்டுறியா? இந்தா வாங்கிக்கோ. ஜாக்கிரதை.
உன் பணமா இல்ல என் முதுகா பாத்துறேன்டி.
ஐயா, ஏங்க இவ்வளவு மோசமாவா திட்டினா?
இதை விட மோசமாலாம் திட்டினா. ஆனா அதுல சில வார்த்தைங்க எனக்கு புரியல.
நீங்க என்ன கூட்டிட்டு போயிருந்திருக்கணும். நான் அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு வந்து இங்க திட்டி இருப்பேன்.
கருப்பு இருக்கிற வெறுப்புக்கு உன்னை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுவேன். ஏங்க அந்த பொண்ணு திட்டுனதெல்லாம் தப்பா நினைச்சுக்காதீங்க.
நான் எதுக்கு தப்பா நினைக்கணும்? யோ, அவ என்ன திட்டல, உன்னதான் திட்டினா. Oh my God, வலிப்பு. ஐயோ, இந்த சாவி சாவி.
ஏங்க ஏங்க ஏங்க, வலிப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, அந்த ஆள் உழுந்து உழுந்து சிரிக்கிறாருங்க. ஓ எந்திரியா, நைஸா சாய் வாங்கினா குடியா.
வினோதமான குடும்பம் ஐயா, பெக்யூலியர் ஃபேமிலி.
நீங்க பாட்டுன்னு அந்த பொண்ணை ரொம்ப வெறுப்பேத்திட்டு போறீங்க. அவ எதனா கோவத்துல பண்ணிக்க போறான்.
ரொம்ப அக்கறைதான். நான் என்ன அந்த பொண்ணை வெறுப்பேத்துவா போனேன்? இவ்ளோ ஆசை வச்சிருக்கே, பார்ட்டியை எப்படி கன் பார்ட்டியான்னு பார்க்க போனேன்.
பார்ட்டி எப்படி கன் தானே?
கண்ணா பீரங்கி பார்ட்டி. ஆமா, அதை எப்படி மடக்குன?
முதுகுதான்.
ஓ, யோ, இனிமேல போட்டி கிட்டி போடாம ஒரு நல்ல நாளா பார்த்து அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டு.
போட்டி எனக்கும் அந்த பொண்ணுக்கும் இல்லைங்க, எனக்கும் அவங்க அப்பனுக்கும் தான். என்னைக்கு அந்த ஆள் மனசு மாறி பணம் பெருசு இல்ல மனசு தான் பெருசுன்னு ஒத்துக்கிறாரோ அன்னைக்கு தான் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறேன்.
எனக்கு அவர் மாறுற மாதிரி தெரியல.
மாத்தி காட்டுறேன்.
மாற வேண்டியதானே, நமக்குன்னு ஒரு ஆள் வந்ததுக்கு அப்புறம் மாறலைன்னா எப்படி?
எங்க உன் வீட்டுக்காரு?
அதோ.
ஒரு வழியா துடு போறதுக்கு ஆளை பிடிச்சிட்டேன். ஆமா, எப்படி அந்த ஆள் மடக்கணும்?
அந்த ஆளு சீட்டு பிடிக்க வந்தாரு, அதனால அந்த ஆளே பிடிச்சிட்டேன்.
அப்படியா? உங்ககிட்ட வாங்கின வட்டியை முதல்ல இருக்குது, நம்மளையும் அவன் லிஸ்ட்ல சேர்த்துறது.
ஆஹா, நீங்க எனக்கு தம்பி மாதிரி.
எப்பா, எனக்கே இப்பதான் ஒரு பெரிய சந்தேகம் தீர்ந்தது.
என்னங்க முதலாளி இது அநியாயமா இருக்கு? நேத்து திட்டிக்கிட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு அங்க போய் கை தட்டிக்கிட்டு இருக்கான். என்னதான் பணம் வந்துட்டாலும் இப்படியா?
அதுக்கு என்ன பண்ணலாங்கிற?
எனக்கு வருத்தமே, நீங்க கூட அங்க போய் கை தட்டாதான்.
டேய், காசு இல்லாதவன் நமக்கு கை தட்டுறதை விட காசு இருக்கிறவனுக்கு நாம கை தட்டுறதா புத்திசாலித்தனம். வா.
டேய், காலையில இருந்து 1 கிலோ சாக்லேட் சாப்பிட்டேன். இப்போ அது சொல்றா, அந்த வேணு எப்படா பணக்காரனா?
அது உயிர் போற விஷயங்க, அதை சொல்லக்கூடாதுங்க.
உயிரே போனாலும் பரவாயில்ல, சொல்லுடா, நான் பணக்காரனாகணும்.
அது வந்துங்க.
சொல்றா.
அன்னைக்கு ஒரு நாள் கூட்டு ரோட்ல ஒரு காரு வேகமா வந்துகிட்டு இருக்கு. அண்ணனும் எதிரில் வேகமா வந்துகிட்டு இருக்காரு. காரு வேகமா வந்துகிட்டு இருக்கு, அண்ணனும் வேகமா வராரு. காரு அண்ணன் அண்ணன் காரு காரு அண்ணன் அடிச்சு தூக்கிச்சுக்க மேல. அன்னைக்கு மேல போனவர் தாங்க இன்னைக்கு வரைக்கும் கிளறுங்களேங்க. இதாங்க நடந்தது.
கார் தான் காரணமா? இது எனக்கு தெரியாம போச்சே.
வண்டி வருதுங்க, வண்டி வருதுங்க.
என்ன வண்டிடா?
மண்பாடி லாரிங்க.
லாரியா? ஏண்டா என்ன ஒரேடியா மேல போய் சொல்றியா? கார் வருதான்னு பார்த்து சொல்றா. போடா.
கார் வருது, கார் வருது.
காரா? ஓடியா ஓடியா. அப்பா சீக்கிரம் படுக்கணும். ஏத்துங்க, நான் பணக்காரன் ஆகணும். ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. ஏண்டா ஏத்துறதுக்கு தெம்பு இல்லையா?
தெம்பு இருக்கு, ஆனா பணம் இல்லைங்க.
அப்படியா? இவன் கார்ல எவன் விழுவான்? அடுத்த கார பாரு. ஏய், பெரிய வண்டியா வருது, லம்பா கிடைக்கும்.
கடவுளே, பணத்துக்காக ஒரு உயிர் அநியாயமா போதே.
என்ன வண்டி ஸ்லோவா வருதா?
டேய் எந்திரிமே.
போலீஸ் மாதிரி தெரியுது. வணக்கம் போலீஸ் சார். நான் யாருன்னு தெரியாது, நான் அரசியல்வாதி சார்.
வாடா.
சொன்னா கேளுங்க சார். சார் சொன்னா கேளு சார். சார் சரி, நான் ஐஜியை பாத்துக்கிறேன்.
ஐஜியே நான் தான்டா.
எம்மா, செக்க அவங்கிட்ட குடுத்தமிச்சிய என்ன ஆச்சுன்னு கேட்டியா அவன? செக்கு செக்கு
செக்கா? 5 பீச கடலெண்ணையும் 6 கிலோ புண்ணாக்கும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காண்டா.
அந்த செக்கு இல்லம்மா, இந்த பேங்க்ல கொடுத்தா துட்டு கொடுப்பான அந்த செக்க சொன்ன.
ஆட, இந்த லாட்டரி டிக்கெட் மாதிரி ஒண்ணு கொடுத்து வச்சியே, அதான் அது இந்த வடை சுடுற கோடை கம்பியில அங்க குத்தி வச்சிருக்கேன்.
கொடை கம்பி இல்லையா? அன்னைக்கு மயக்கம் போட்டதோடவே ஒரே அடியா போயிருந்திருக்கலாம்.
வணக்கங்க.
வாங்க வாங்க வாங்க, உக்காருங்க.
சௌக்கியமா இருக்கீங்களா?
கொடைய பூச்சின்னுங்கிறத பார்த்தாலே தெரியல. ஆமா, என்ன விஷயம்?
நம்ம பையனை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
நம்ம பையனா? ஓ, என் பையன் வேணுவ பார்க்கணுமா?
அவர்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
இதோ வந்துட்டானே.
என்ன விஷயம்?
தனியா பேசணுங்க.
தனியா நாங்க புதுசா ஒரு ஹோட்டல் கட்டுறோம், அங்க ஒரு 11 மணிக்கு வந்து பார்க்க சொல்லு.
சரி, நீ போய் வண்டி அனுப்பு, வந்துடுறேன்.
நீ வரல?
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
11 மணிக்கு வர சொன்னீங்களே.
வர சொன்னேன்ல, மறந்தே போச்சு. வேணு வந்துக்கிறாரு பாரு, அவரை கொஞ்சம் கவனி. டேய் கைலாத்து, ஒழுங்கா கொடைய புடுறா.
கலவை காயறதுக்கு முன்னாடி போட்டாதாங்க காங்கிரீட்டு, காஞ்ச பிறகு போட்டா அது ஜல்லி. பார்த்து வேலை செய்ய சொல்லுங்க. காசு நான் மரத்துல காய்க்குது.
வணக்கங்க.
ஏய் ஒழுங்கா வேலை செய்யுங்க, இல்லாம அவனை மொட்டை அடிச்சிருவேன். சொல்லுங்க.
உங்க கூட தனியா பேசணும்.
தனியா பேசணும். ஆ, நீங்க என்ன பண்றீங்க, ஒரு 4 மணிக்கு. டேய், நேற்று புதுசா ஒரு தோப்பு வாங்கணும், எந்த இடம்?
சின்ன கோனார் தோப்பு.
ஆ, அங்க வந்துருங்க, அங்க பேசிக்குவோம். இந்த பார், எது எப்போ எப்படி மாறுனே சொல்ல முடியாது. 4 மணின்னு சொல்லிட்டுனாங்க.